ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போறது சனாதன தர்மத்திலும் நம் வாழ்வியலிலும் எப்படி சங்கு முதன்மை பெற்றதாக இருக்கிறது, கோயில்களில் ஏன் சங்கு பயன்படுத்தப்படுகிறது, சங்கை எப்போதும் ஏன் நாம் தொட்டு தழுவி நமது ஆன்மீகம் செல்கிறது என்பதையும் தான் பார்க்க போகிறோம். சோமாவரம் என்பது திங்கட்கிழமை, சிவனுக்கு மிக உகந்த நாள். அதுவும் கார்த்திகை மாத திங்கட்கிழமை மிக விசேஷமானது. சோமாவரத்தில் வழக்கத்தை விட வெப்பமாக தகிப்பார் சிவபெருமான். அதனால் தான் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்து ஆலயங்களில் பெருமானை குளிர்விப்பார்கள். குழந்தைகளும் பெரியவர்களும் சிவபெருமானுக்கு செய்யும் சங்காபிஷேகத்தை பார்த்தால் புண்ணியம் கோடி கிடைக்கும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, அபிஷேக பாலை அருந்தும் நமக்கும் உடல் ஆரோக்கியமும் நோய்களும் தீரும் என்றும் கூறுகிறது ஐதீகம். இப்போது நாம் அலுமினியம், வெள்ளி, இரும்பினால் செய்யப்பட்ட சங்கைத்தான் வீடுகளில் பால், மருந்துகள் போன்றவற்றை புகட்டுவதற்காக பயன்படுத்துகிறோம். நம் பாட்டி காலங்களிலோ சிறிய கடல் சங்கில் பால் ஊற்றி புகட்டுவார்கள். அதில் ஆயிரம் அர்த்தமும் விஞ்ஞானமும் ஒளிந்திருக்கிறது. சுக்கு கஷாயம் கொடுக்கும் போதும் சங்கில் ஊற்றி புகட்டினால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். சங்கில் இயற்கையாகவே சுண்ணாம்பு சத்து மிகுந்துள்ளது. சங்கில் பால் மருந்துகள் கொடுப்பது எலும்பு வளர்ச்சிக்கு மிகவும் உகந்தது. குழந்தைகளுக்கு இது கோடி நன்மை செய்யும். இனி நாமும் தரமான சிறிய அளவிலான கடல் சங்குகளை கடற்கரை ஸ்தலங்களில் வாங்கி சுத்தம் செய்து அதில் பால், மருந்துகள் இவைகளை குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு பயன்படுத்தினால் உலோகச் சங்குகளை தவிர்ப்பதன் மூலமும் நமது ஆரோக்கியத்தை பேண முடியும் என்பதுதான் உண்மை. சில சிறு குழந்தைகள் பால் புகட்டும் போதும் பால், தண்ணீர், மருந்து வகைகள் கொடுக்கும் போதும் வாந்தி எடுத்து விடுகிறார்கள். ஆனால் சுத்திகரிக்கப்பட்ட கடல் சங்குகளில் ஊற்றி அவற்றை குழந்தைகளுக்கு புகட்டினால் வாந்தி எடுக்க மாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, ஆஸ்துமா, இருமல், தொடர் தும்மல் போன்றவைகள் கட்டுப்படும் என்கிறது நமது விஞ்ஞானம். நாம் தினமும் சங்கை பார்த்தாலே செல்வ வளம் பெருகும் என்கிறது நமது சனாதன ஐதீகங்கள். சங்காபிஷேகம் என்றால் சிவனின் நினைவு வருவது போல நமக்கு திருமாலின் நினைவும் வரும். திருமால் கையில் வைத்திருக்கும் சங்கின் பெயர் நாம் அனைவரும் தெரிந்ததுதான், பாஞ்சஜன்யம். ஐந்து சங்குகளை உள்ளடக்கிய ஒற்றை சங்கு என்ற பொருளில்தான் இந்த பெயர் வருகிறது. ஒரு பாஞ்சஜன்யம் சங்கிற்குள் நான்கு சங்குகள் இருக்கும். நாம் கோவில்களில் சங்கு ஒலிப்பதை கேட்டிருக்கிறோம். சனாதானத்தில் சங்கு எப்போதும் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. சங்கில் இருந்து வரும் ஒலியானது ஓம் என்ற பிரணவத்தை ஓங்கி ஒலிக்கிறது என்கிறது. சங்கை ஊதினால் மந்திர சப்தமானது மிக மிக துல்லியமாக கேட்கும். பாஞ்சஜன்ய சங்குகளை பார்ப்பது மிக மிக அரிது என்பதையும் நாம் அறிய வேண்டும். தற்போது ஒரு சங்கு மைசூர் சாமுண்டேஸ்வரி கோயிலில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த சங்கை கொண்டுதான் அம்மனுக்கு இன்று வரை அபிஷேகம் செய்கிறார்கள். ஆயிரம் இடம்புரி சங்குகள் கிடைக்கும் இடத்தில் ஒரு வலம்புரி சங்கு கிடைக்கும். ஆயிரம் வலம்புரி சங்குகள் கிடைக்கின்ற இடத்தில் ஒரு சலஞ்சலம் என்ற அரிய வகை சங்கு கிடைக்கும். ஆயிரக்கணக்கான சலஞ்சலம் சங்கு கிடைக்கும் இடத்தில் தான் ஒரே ஒரு பாஞ்சஜன்யம் என்ற சங்கு கிடைக்கும் என்கிறது நமது புராணங்களும் ஐதீகங்களும்.
அந்த அரிய வகை சங்கைத்தான் திருமால் தன் கையில் ஏந்தியிருக்கிறார். மகாபாரத குருஷேத்திர போரில் கௌரவ சேனையை சிதறடித்த பெருமையும் இந்த பாஞ்சஜன்ய சங்கிற்கு உண்டு. நம்முடைய தெய்வங்கள் எல்லோருமே கையில் ஒவ்வொரு வகை சங்குகளை அவரவர்கள் வைத்திருப்பார்கள். அவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு பெயரும் அர்த்தமும் உண்டு என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அத்தனை சிறப்பு நமது சனாதன தர்மத்தின் ஆன்மீகத்திற்கு சங்குகளோடு தொடர்பு இருக்கிறது. சனாதன தர்மத்தில் தொடர்புபடுத்துகின்ற எந்த வகை பொருளானாலும் தந்திரங்களானாலும் மந்திரங்களானாலும் அது வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கும் வாழ்க்கையை தொன்மையோடு செயல்படுத்துவதற்கும் ஒரு தோய்வில்லாத நோய் நொடி இல்லாத விஞ்ஞானபூர்வமான அறிவியலும் அதற்குள் ஒளிந்திருக்கும் என்பதுதான். எனவே சங்கின் மகிமையை நாம் அறிந்திருப்பது மிக மிக அவசியம்.